சிங்கமும் ஒட்டகமும் நயவஞ்சக நரியும். ஒரு அடர்ந்த காட்டில் மதநகன் என்ற சிங்கம் வாழ்ந்து வந்தது. அதற்கு அமைச்சர்களாக ஒரு நரியும் ஒரு ஓநாயும் இருந்தன. ஒருநாள் கூட்டத்திலிருந்து வழி தவறி வந்த ஒரு ஒட்டகத்தை அவை சந்தித்தன. அந்த ஒட்டகத்திற்கு சித்திரகர்ணன் என்று பெயரிட்டு அதற்கு பாதுகாப்பு அளிப்பதாக சிங்கம் உறுதியளித்தது. ஒட்டகமும் சிங்கத்தை நம்பி அங்கேயே தங்கியது. ஏற்பட்ட ஆபத்து. ஒருமுறை சிங்கத்திற்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அதனால் வேட்டையாட முடியாமல் போனது. சிங்கத்திற்கு பசி எடுத்ததுடன் அதை நம்பியிருந்த நரிக்கும் ஓநாய்க்கும் உணவு கிடைக்கவில்லை. அப்போது நரி ஒரு தந்திரம் செய்தது. அந்த ஒட்டகத்தை சாப்பிட்டால் பல நாட்களுக்கு உணவு கிடைக்குமே என்று நினைத்தது. நரியின் நயவஞ்சகத் திட்டம். நரி சிங்கத்திடம் சென்று, அரசே, நமக்கு உணவு கிடைக்கவில்லை. இந்த ஒட்டகத்தை நாம் ஏன் உணவாக்கிக் கொள்ளக்கூடாது என்று கேட்டது. ஆனால் சிங்கம், நான் அதற்கு அடைக்கலம் கொடுத்துவிட்டேன், அதை ஒருபோதும் கொல்ல மாட்டேன் என்று மறுத்துவிட்டது. உடனே நரி, அரசே, அந்த ஒட்டகமே தானாக முன்வந்து உயிர் கொடுத்தால் நீங்கள் ஏற்பீர்களா என்று கேட்டுவிட்டு ஒட்டகத்திடம் சென்றது. அந்த தவறான நம்பிக்கை. நரி ஒட்டகத்திடம் சென்று, நண்பா, நம் அரசர் பசியால் வாடுகிறார். அவர் இறந்தால் நம் கதி என்ன? நாம் ஒவ்வொருவராக சென்று நம் உடலை அவருக்கு உணவாகத் தருவோம். அவர் உன்னை மட்டும் விட்டுவிடுவார். ஏனென்றால் நீ அவர் நண்பன் என்று பொய் சொன்னது. அமைச்சர்கள் மூவரும் சிங்கத்தின் முன் நின்றனர். முதலில் நரி வந்து, என்னை சாப்பிடுங்கள் என்றது. சிங்கம் மறுத்தது. அடுத்து ஓநாய் வந்து, என்னை சாப்பிடுங்கள் என்றது. சிங்கம் அதையும் மறுத்தது. இதை பார்த்த ஒட்டகம் தன் நண்பர்களான நரியும் ஓநாயும் உண்மையிலேயே உயிரை கொடுக்க துணிந்துவிட்டார்கள் என்று சிந்திக்காமல் நம்பியது. அதுவும் முன்னால் வந்து, அரசே, என் உயிரை தந்து உங்களை காக்கிறேன், என்னை சாப்பிடுங்கள் என்றது. ஒட்டகம் சொல்லி முடிப்பதற்குள் காத்திருந்த நரியும் ஓநாயும் அதன் மீது பாய்ந்து அதைக் கொன்றன. சிங்கம் தன் பசியை தீர்த்து கொண்டது. கதையின் நீதி: சிந்திக்காமல் யாரையும் நம்பக்கூடாது. நம்முடன் இருப்பவர்கள் எல்லோரும் நண்பர்கள் அல்ல. குறிப்பாக தன் சுயநலத்திற்காக பழகுபவர்களின் வார்த்தைகளை நம்பி சுய புத்தியை பயன்படுத்தாமல் முடிவெடுத்தால் ஒட்டகத்தைப் போல உயிருக்கே ஆபத்து ஏற்படும்.